கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. எந்தன் தாழ்வில் என்னை நினைத்தவரே, உந்தன் நாமம் உயர்த்திடுவேன். எண்ணில் அடங்கா நன்மைகள் செய்தவரே, நன்றியாலே துதித்திடுவேன். எண்ணில் அடங்கா நன்மைகள் செய்தவரே, நன்றியாலே துதித்திடுவேன். எந்தன் தாழ்வில் என்னை நினைத்தவரே, உந்தன் நாமம் உயர்த்திடுவேன். கடந்த நாட்களில் கண்ணின் மணி போல் கருத்துடன் நீர் காத்தீரே. கடந்து வந்த பாதையில் தினமும் கரம் பிடித்தீர் அதிசயமாய். இயேசுவே இரட்சகா, ஆசையோடே வாழ்த்துகிறேன். இயேசுவே இரட்சகா, ஆசையோடே வாழ்த்துகிறேன். எந்தன் தாழ்வில் என்னை நினைத்தவரே, உந்தன் நாமம் உயர்த்திடுவேன். ஓபதியா பதினேழாவது வசனம். ஆனாலும் சீயோன் பர்வதத்திலே தப்பியிருப்பார் உண்டு, அவர்கள் பரிசுத்தமாய் இருப்பார்கள். யாக்கோபின் வம்சத்தார் தங்களுடைய சுதந்திரங்களை சுதந்தரித்து கொள்வார்கள். Obadiah verse seventeen. But upon Mount Zion shall be deliverance, and there shall be holiness, <clears throat> and the house of Jacob shall possess their possessions. We see here, யாக்கோபை அக்கினியாகவும் யோசேப்பு அக்கினி ஜுவாலை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பதினெட்டாவது வசனத்தில் யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். ஏசா வம்சத்தாரோ வைக்கோல் துரும்பாய் இருப்பார்கள். அவர்கள் இவர்களை கொளுத்தி ஏசாவின் வம்சத்தில் மீதியாய் இராதபடி இவர்களை பட்சிப்பார்கள். கர்த்தர் இதை சொன்னார்.
சில காரியங்கள் சீயோன் பர்வதத்திலே அங்கே யாக்கோபு வம்சத்தாருக்கு நடந்ததை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவர்கள் மேலே நியாய தீர்ப்பு கூறி சில காரியங்கள் அவர்களுக்கு நஷ்டமாக இருந்தது. ஆனாலும் என்று இந்த வ வசனம் ஆரம்பிக்கிறது. நீங்கள் என் பரிசுத்த பர்வதத்தின் மேல் மதுபானம் பண்ணினபடியே எல்லா ஜாதிகளும் எப்பொழுதும் மதுபானம் பண்ணுவார்கள், அவர்கள் குடித்து விழுங்குவார்கள், இராதவர்களைப் போல் இருப்பார்கள் என்று சொல்லி அந்த நியாய தீர்ப்பெல்லாம் தேசங்களின் மேல் வருகிறது. ஆனாலும் சீயோன் பர்வதத்திலே கர்த்தர் ஒரு விடுதலையை, ஒரு டெலிவரன்ஸை ஆண்டவர் அங்கே கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் சீயோன் பர்வதத்தில் தப்பி இருப்பார் உண்டு. But upon Mount Zion shall be deliverance and there shall be holiness. அவர்கள் பரிசுத்தமாய் இருப்பார்கள். ஆண்டவர் விடுதலையையும் பரிசுத்தத்தையும் அங்கே கட்டளையிடுகிறார். யாக்கோபின் வம்சத்தார் தங்களுடைய சுதந்திரங்களை சுதந்தரித்து கொள்வார்கள். And the house of Jacob shall possess their possessions. இதிலே நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சோதனைகளும் போராட்டங்களும் சில வேளைகளிலே கர்த்தர் அனுமதிக்கிறார். அவர்களுடைய சுதந்திரங்கள் ஆனால் அவர்களால் சுதந்திரிக்க முடியாத ஒரு நிலைமை. ஆனாலும் கர்த்தர் அதை வந்து அந்த போராட்டத்தின் மத்தியிலும் கூட அவர்களுக்கு துணையாயிருந்து அவர்களை தப்பி இருப்பாராக, தப்பு வைத்து அவர்களுக்கு பரிசுத்தத்தை கட்டளையிட்டு அவர்களுடைய சுதந்திரங்களை சுதந்திரிக்கும்படி செய்கிறார். The trials and troubles of God people, God's people are only for a while, but there shall be deliverance. Edom will be completely devoured. The Jews will possess their possessions through the help of the God. சகரியா பன்னிரெண்டு ஆறுல நம்ம வாசிக்கிறோம். சகரியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். Let's turn our Bibles to Zechariah chapter twelve and verse six. அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். In that day will I make the governors of Judah like an hearth of fire among the wood, and like a torch of fire in a sheaf, and they shall devour all the people round about, on the right hand and on the left, and Jerusalem shall be inhabited again in her own place, even in Jerusalem. If we are not refined by fire, we are we will be consumed by fire. தேவன் நம்மை சில வேளைகளிலே புடமிடுகிறார். ஆனால் அது நிரந்தரம் அல்ல. நம்மை தப்ப வைக்கிறார், நமக்கு விடுதலையை தருகிறார், நம்மை பரிசுத்தமாக்குகிறார் நம்முடைய தேவன். பின்பு நம்மை சுற்றி இருக்கிறவர்களை நாம் பட்சிக்கும்படியாக நம்மை அவர் பலப்படுத்துகிறார். பின்பு நமக்கு கொடுக்க வேண்டிய சுதந்திரங்களை நமக்கு அவர் தருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுவரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய காரியங்கள் வராமல் இருப்பதினாலே நீங்கள் ஒருவேளை கலங்கி இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய சோதனை காலம் வந்து it's only for a while that you will you will be put in the fire. ரொம்ப அதிகமாக அந்த ஃபயரில் அந்த பொண்ணு இருந்ததுன்னா அது உருகி போயிடும். அதனால God knows when to take you out of the fire so that you will be a vessel fit for the master's use. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே ஆண்டவரே, சோதனையின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை அவர்கள் தப்பி இருப்பார்கள், ஆனாலும் சீயோன் பர்வதத்திலே தப்பி இருப்பார் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அவர்கள் பரிசுத்தமாய் இருப்பார்கள், அவர்கள் தங்கள் சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்ற வார்த்தையின்படி இன்னும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய காரியங்களை ஆண்டவரே இந்த மாதத்திலே அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே வழி வாசல்களை திறந்தருளும். உம்முடைய கண்களிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் சுற்றி இருக்கிற ஜாதிகளை பட்சிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அதன்படியே ஆண்டவரே சத்துருக்கள் மேல ஒரு ஜெயத்தை கட்டளையிடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.